நியூஸ் 30. வணக்கம். தமிழகம் முழுவதும் தியேட்டர்களில் டிக்கெட் கட்டணத்தை குறைக்க வேண்டும், நடிகர் ராமராஜன் பேட்டி. தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் சாமானியன் படம் திரையிடப்பட்டு 25 நாட்களான நிலையில் ஆலங்குளம் TPV தியேட்டரில் ரசிகர்கள் முன்பு தோன்றிய நடிகர் ராமராஜன் தமிழகம் முழுவதும் தியேட்டர்களில் டிக்கெட் கட்டணத்தை குறைக்க வேண்டும் என்று தெரிவித்தார். நடிகர் ராமராஜன் பல ஆண்டுகளுக்கு பிறகு நடித்த சாமானியன் திரைப்படம் தமிழகம் முழுவதும் வெற்றிகரமாக திரையரங்குகளில் ஓடி வருகிறது. ஆலங்குளம் TPV multiplex தியேட்டரில் 25வது நாளை நோக்கி இத்திரைப்படம் ஓடி வருகிறது. இத்திரைப்படத்தில் கதாநாயகனாக நடித்த ராமராஜன் நேற்று ஆலங்குளம் வருகை தந்திருந்தார். ராமராஜன் ரசிகர் மன்ற நிர்வாகி மற்றும் அமமுக ஆலங்குளம் நகர செயலாளருமான சுப்பையா தலைமையில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. ராமராஜனை காண ஆலங்குளம் மற்றும் அதனை சுற்றியுள்ள உடையம்புழை கிராமங்களிலிருந்து ஏராளமான ரசிகர்கள் மற்றும் பொதுமக்களும் வந்திருந்தார்கள். மதியம் 2:30 மணி காட்சியில் ரசிகர்கள் மத்தியில் வந்திருந்து படம் குறித்து பொதுமக்களிடம் கருத்து கேட்டார். ஏராளமான ஆண்களும் பெண்களும் அவருடன் செல்ஃபி எடுத்துக்கொண்டார்கள். ரசிகர்கள் அவர்களுக்கு ஆளுயர ரோஜாப்பூ மாலை அணிவித்து தங்களது மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொண்டார்கள். மேலும் இப்படத்தின் 25வது நாளை கொண்டாடும் வகையில் ரசிகர்கள் மத்தியில் நடிகர் ராமராஜன் கேக் வெட்டி கொண்டாடினார். பின்னர் அவர் நிருபர்களிடம் கூறுகையில், தமிழகம் முழுவதும் தியேட்டர்களில் டிக்கெட் கட்டணம் அதிகமாக இருப்பதால் ஏழை எளிய சாமானிய மக்கள் படம் பார்க்க தியேட்டருக்கு வருகை தர இயலாமல் போய்விடுகிறது. பொதுமக்களுக்கு உள்ள பொழுதுபோக்குகளில் முக்கியமானது சினிமாதான். எனவே தமிழகத்தில் உள்ள அனைத்து திரையரங்குகளிலும் அதன் உரிமையாளர்கள் முதல் முன் வரிசையில் மட்டுமாவது கட்டணத்தை குறைத்தால் தியேட்டருக்கு வருகை தரும் பொதுமக்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும் என்றும் ஏழை எளிய மக்களும் தங்களது குடும்பத்துடன் திரையரங்கிற்கு வருவார். ஆலங்குளம் TPV multiplex தியேட்டரில் இன்று முதல் எனது சாமானியன் படத்திற்கு ரூபாய் 50 கட்டணமாக வசூலிக்கப்படும் என உரிமையாளர் கூறியுள்ளார். அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும் கூறினார். முன்னதாக தியேட்டருக்கு வருகை தந்த ராமராஜனை அதன் உரிமையாளர் TPV Karunakara ராஜா, அவரது மனைவி VS பரிபூரணம், மகன் VS Diwakar, TPV Vaikundaraja, அவரது மனைவி we Sasikala, Rojamani, அதிபர்கள் விபின் சக்கரவர்த்தி, நவீன் சக்கரவர்த்தி ஆகியோர் வரவேற்று நினைவு பரிசுகளை வழங்கினார். அதையடுத்து பிரபல ஜவுளிக்கடை கார்த்திகா அங்கு சென்று 10 வாடிக்கையாளர்களுக்கு பரிசுகள் வழங்கினார். தொடர்ந்து ராமராஜன் ரசிகர் மன்ற நிர்வாகி மற்றும் அமமுக ஆலங்குளம் நகர செயலாளருமான சுப்பையா அவர்களின் இல்லத்திற்கு சென்று தேநீர் அருந்தினார். பின்பு அவரது குடும்பத்துடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டார். இந்த நிகழ்வில் ராமராஜன் ரசிகர் மன்ற நிர்வாகிகள் Kannan, Nellai J J Arulraj, Ittamozhi AC Thiyagarajan, Nellai மாவட்ட பொறுப்பாளர் நெல்லை ஜே ஜே அருள்ராஜ், உடையாம்புலி மரியதாஸ், பிச்சைமணி, ஆனந்த் ஜெயசீலன், பேச்சிமுத்து விநாயகம், அருள்ராஜ், சிவபெருமாள், முருகன், லட்சுமணன், கதிரேசன், ராமச்சந்திரன், பேச்சிமுத்து உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டார்கள். நியூஸ் 30 செய்திகளுக்காக தென்காசி மாவட்டத்திலிருந்து கோவிந்தராஜ் மற்றும் ஐயம்மாள்.